ஆராதனை வேளை.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த ஆராதனை வேளை சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
தேவனுடைய வார்த்தைக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் சந்திரகுமார். நான் மதுரை அழகப்ப நகரிலே கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறேன். நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பாரம்பரியமாக வளர்க்கப்பட்டேன். சிறு வயதில் என்னுடைய தகப்பனாரும் தாயாரும் ஒரு நல்ல பாரம்பரியத்தில் என்னை வளர்த்தார்கள். நான் வாலிபன் ஆகும் பொழுது ஆண்டவரை விட்டு கொஞ்சம் தூரமாக சென்றதினாலே என்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியை இழந்தேன், சமாதானத்தை இழந்தேன். 1988வது வருடத்தில் நான் என் உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்று நினைத்த பொழுது ஒரு முழு இரவு ஜெபத்திலே ஆண்டவர் ஒரு பாடலின் மூலமாக என்னை தொட்டார். அந்த பாடல், அலைமோதும் வாழ்வில் அலையாமல் செல்ல உம் கிருபை முன் செல்ல அருளும், என் இயேசு ராஜா சாரோனின் ரோஜா உம் கிருபை தந்தாலே போதும் என்ற அந்த வார்த்தை என்னை தொட ஆரம்பித்தது. அந்த முழு ஒரு ஜெபத்திலே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்ட அந்த ஊழியக்காரர் ஆண்டவருடைய இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய முடிவு எப்படி இருக்கும், இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுடைய முடிவு என்னவா இருக்கும் என்று சொன்ன பொழுது எனக்குள்ளாக ஒரு பயம் வந்தது. பயம் வந்தது நிமித்தம் என்னை ஆண்டவருக்கு முழுமையாக ஒப்பு கொடுத்தேன். அப்பொழுது என்னுடைய உள்ளத்துல ஒரு பாரம் அழுத்தினது. என்றைக்காவது என்னை போலுள்ள அநேகருக்கு நான் ஒரு கருவியாக ஆண்டவரின் பக்கம் திருப்புவதற்கு என்னை கருவியாக பயன்படுத்த வேண்டும் என்று நான் என் உள்ளத்தில் நினைத்தேன். அந்த நேரத்தில் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு என் சிறு வயது முதல் செய்து வந்த எல்லா பாவங்களையும் நான் ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிட்டேன். வேதம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இந்த வார்த்தை என்னை அதிகமாக தொட்டது, ஆழமாக என்னை பாதித்தது. நான் ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கை விட்ட பொழுது அந்த நிமிடத்தில் தானே என்னுடைய வாழ்க்கையில் ஒரு உலகம் கொடுக்க முடியாத ஒரு சமாதானம் வந்தது. அதன் பிறகு நான் படிப்பை தொடர்ந்தேன். 1993ஆம் ஆண்டில் நான் லேப் டெக்னீஷியன் படித்து கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய சபையில் நடந்த ஆராதனையில் ஒரு விசேஷித்த செய்தியாளர் வந்தார். அழிந்து போகின்ற ஆத்துமாக்களை குறித்ததான ஒரு பெரிய பாரத்தை அவர் பகிர்ந்து கொண்ட பொழுது தெய்வம் என் இருதயத்தில் அவருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்ற உந்துதலை எனக்கு ஏற்படுத்தினார். யார் என் காரியமாய் போவார், யாரை நான் அனுப்புவேன் என்று சொன்ன பொழுது இந்த வசனம் ஒரு வருடம் என்னை நெருக்கி ஏவிக் கொண்டிருந்தது. 1994ஆம் ஆண்டு திரும்பவும் இயேசுவுக்கு என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தேன். நான் படித்த படிப்பை விட்டுவிட்டு ஆண்டவருக்கு முழு நேரமாய் ஊழியம் செய்வதற்கு என்னை அர்ப்பணித்தேன். அது மாத்திரமல்ல, சில அடையாளங்களோடு கூட என்னை என்னுடைய தகப்பனார் செய்த அந்த தொழிலிலே நஷ்டம் வந்த பொழுது நான் அதை லாபமாக மாற்றுவேன் என்று சொல்லி, ஆண்டவர் நீ என்னை ஊழியத்துக்கு உன்னை அர்ப்பணித்தால் நான் அதை லாபமாக மாற்றுவேன் என்று சொன்ன பொழுது என்னுடைய தாயாரிடத்தில் பகிர்ந்து கொண்டவன். ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு அழைக்கிறார் என்று சொன்ன பொழுது வசனத்தோடு கூட என்னை அழைத்தார். அழைத்தது நிமித்தம் என்னை ஒப்பு கொடுத்தேன். 3 ஆண்டு வேதாகம கல்லூரியை படித்து முடித்த பிறகு 97ஆம் ஆண்டு நான் மதுரைக்கு வந்தேன். அங்கே வேதாகம கல்லூரியில் படிக்கும் பொழுது மதுரை குறித்ததான ஒரு பாரத்தை கொடுத்தார். எனக்கு நான் ஒரு தெருவில் கைப்பிரதிகளை கொடுக்கிறது போல ஒரு தரிசனத்தை எனக்கு கொடுத்தார். அதை அடையாளமாக வைத்து நான் மதுரைக்கு வந்தேன். நான் பார்த்த அதே இடத்திற்கு ஊழியம் செய்வதற்கு பரிசுத்த தெய்வம் என்னை சரியாக வழி நடத்தினார். வந்து ஊழியத்தை ஆரம்பித்தேன். தனிமையான நேரத்தில் கர்த்தர் அநேக வாலிபர்களையும் சிறுவர்களையும் சந்திப்பதற்கு எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்தார். தொடர்ந்து சபை ஊழியங்களெல்லாம் ஆரம்பிக்க எனக்கு இரக்கமும் கிருபையும் பாராட்டினார். ஊழியத்தில் ஒரு பக்கம் உயர்வுகள் வந்தாலும் அநேக போராட்டங்களும் தடைகளும் வந்தது. அந்த தடைகளுக்கு மத்தியில் பல போராட்டங்களை கடந்து ஜெயித்து அவருக்கு ஊழியம் செய்வதற்கு கர்த்தர் இரக்கமும் கிருபையும் பாராட்டினார். 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் நான் ஒரு பலவீனத்தின் நிமித்தம் மருத்துவமனையை அணுகின பொழுது அங்கே MRI scan எடுத்து பார்த்த பொழுது எனக்கு என்னுடைய சரீரத்தில் பல பகுதிகளில் கேன்சர் இருப்பதாக டாக்டர்கள் அந்த ரிப்போர்ட்டை எனக்கு காண்பித்தார்கள். திரும்ப மேலும் அதை சரி செய்வதற்கு உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக இன்னும் சில மருத்துவரை அணுகின பொழுது மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு கடந்து சென்றேன். அதே வருடத்தில் 23ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திலே பெட் ஸ்கேன் எடுத்து பார்த்த பொழுது அது கேன்சர் கட்டி அல்ல, கேன்சர் அல்ல என்று அவர்கள் டாக்டர்கள் எனக்கு அந்த அவருடைய ரிப்போர்ட்டை எனக்கு கொடுத்தார்கள். ஸ்கேன் ரிப்போர்ட் இன்றும் என் கைகளிலே இருக்கிறது. அதன் பிறகு 24ஆம் ஆண்டு மறுபரிசோதனை செய்த பொழுது அவர்கள் அங்க கட்டி இருப்பதற்குரிய அறிகுறிகள் இல்லை என்பதை தெரிவுபடுத்தினார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஊழியம் செய்கிறபடியினால இந்த நாள் வரைக்கும் அவர் சுகத்தோடு பலத்தோடு ஜீவனோடு வைத்தார்கள். மருத்துவமனையிலே இவர்களுக்கு ஹீமோதெரப்பி கொடுக்க முடியாது, இவருடைய சரீரம் ஒத்துக்கொள்ளாது என்று சொன்னார்கள். ஆனால் ஹீமோதெரப்பி இல்லாதபடிக்கு பல எண்டோஸ்கோபி செய்ய வேண்டும், பயாப்சி செய்ய வேண்டும், இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் இருந்த பொழுது எந்த தேவையும் இல்லை என்பதை கர்த்தர் எனக்கு ஒரு மகா பெரிய அற்புதம் செய்து இன்றைக்கு ஜீவனுள்ள சாட்சியாக வைத்திருக்கிறார். ஒருவேளை நீங்கள் இந்த சாட்சியை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில கூட இப்படிப்பட்ட பலவீனங்கள் இருக்கும் என்று சொன்னால், நீங்கள் விசுவாசத்தோடு இயேசுவிடத்துல கேட்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அற்புதமான சுகத்தை தருவார். வேதம் சொல்லுது, நம்முடைய பலவீனங்களுக்காக அவர் காயப்பட்டார், நம்முடைய சுகவீனங்களுக்காக அவருடைய தழும்புகள் நம்முடைய சுகவீனத்திலிருந்து அவருடைய தழும்புகள் நமக்கு சுகம் தருவதாக வேதத்திலே எழுதி வைத்திருக்கிறார். ஆகையால் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறபடி அவருடைய தழும்புகள் நம்மை குணமாக்கும். தொடர்ந்து கர்த்தர்தாமே இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்தி அவருக்கே மகிமை செலுத்துகிறேன். தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நல்ல பிதாவே, இந்த அருமையான நேரத்தில் கூட இந்த சாட்சியை கேட்ட யாராவது ஆண்டவரே பலவீனங்களாய் இருப்பார்கள் என்று சொன்னால், அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில கர்த்தாவே, அவருடைய ஆவியிலேயோ ஆத்துமாவிலேயோ சரீரத்திலோ வியாதிகள் இருக்கும் என்று சொன்னால், டாக்டர்களால் கைவிடப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால், உம்முடைய வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கும்படியாக இப்பொழுது நம்முடைய ஊழியக்காரன் நான் செபிக்கிறேன் ஐயா. என்னை சுகமாக்கினவர் இந்த சாட்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புத சுகத்தை கர்த்தர் தருவீராக. நம்முடைய வல்ல நாமத்தை மகிமைப்படுத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.